கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நம்முடைய வேதனா போட்டி அரையாண்டு தேர்வுக்கான கேள்விகள் இப்பொழுது வெளியிடப்பட போகிறோம். நீங்கள் உற்சாகத்தோடு ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து நிதானத்தோடு தேர்வு எழுத ஆரம்பிங்கள். உங்கள் வீட்டில் இருந்தபடியே வேதாகமத்தை பார்த்து எழுதும் தேர்வு இது. அதனால தயவு செய்து யாரும் வெப்சைட்ல கேள்விக்கான பதிலை போய் தேடாதீர்கள், மற்றவர்கிட்ட கேட்காதீர்கள், போதகர்களிடம் யாரிடமும் கேட்க வேண்டாம். உங்களுடைய தேவ அறிவின் நிமித்தம், தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபை நிமித்தம் உங்கள் வேதாகமத்தை பார்த்து நீங்கள் கண்டுபிடித்து நீங்கள் எழுதுங்கள். கர்த்தருக்கு பயந்து இந்த தேர்வு எழுதுங்கள். 20, 21, 22 3 தினங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 தினங்களில் நீங்கள் நன்கு நிதானத்தோடு தேடி கண்டுபிடித்து நீங்கள் கொடுக்கப்படுகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பதிலை நீங்கள் அனுப்பி வைங்கள். சிறப்பான பரிசுகளை நீங்கள் பெறுவீர்கள். இதே போல அநேக கேள்விகள் நம்முடைய வேதனா போட்டியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவருக்கும் அறிவுபடுத்துங்கள். இப்பொழுது கேள்விகளை வெளியிடப் போகிறோம். பார்த்து உற்சாகத்தோடு தேர்வு எழுத ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
வேத பகுதி 1 நாளாகமம் முதல் மல்கியா வரை. முதலாம் பகுதி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதவும். வானத்தில் இருக்கும் சேனைகள் என்ன? தீங்கு எவர்கள் மேல் வரும்? கர்த்தர் சுத்தமாக்கியும் சுத்தமாகவில்லை, அது என்ன? நன்மைக்காக காத்திருந்தவருக்கு தீமையே வந்தது, அது யாருக்கு? எவர்கள் தங்களுடைய கையில் ஆயுதத்தை பிடித்து கொண்டு ராஜாவை சுற்றி ஒருவருக்கு அருகில் ஒருவர் நிற்க வேண்டும்? பரவி பறந்து போவது என்ன? இவைகளை உண்டாக்குவதற்கு முடிவில்லை, அவை என்ன? யோசியாவின் ஆட்சியில் எத்தனையாவது ஆண்டில் பஸ்கா பண்டிகை ஆசரித்தார்கள்? இவர் சத்தமாக ஜெபித்தார், ஆனாலும் கர்த்தர் இவரின் வழியை அடைத்தார். யார் இவர்? எல்லோரையும் அக்கிரமத்திலிருந்து திருப்பியவர் யார்? இரண்டாம் பகுதி பொருத்துக. கேள்விகள் 11 முதல் 20 வரை. தீர்க்கதரிசிகள் நேபுகாத்நேச்சார். சிறையிருப்பு யோசேப்பின் வம்சம். அம்பு குளிர். அப்பம் ஊழியக்காரர். அக்கினி ஜுவாலை மின்னல். வடகாற்று ஆசாரியன்.
சகோதரர் எப்பிராயீம். அகங்காரி அம்மி. கர்த்தருடைய தூதன் லட்சை. பாம்பு கில்கால். மூன்றாம் பகுதி. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான விடையை கண்டுபிடிக்கவும். நான்காம் பகுதி. சிறப்பு கேள்விகள். சங்கீதம் 51 முதல் 150 வரை. தேவன் அம்பை எவர்கள் மீது எய்து காயப்படுத்துவார்? கர்த்தரிடம் சத்தமாக கெஞ்சினவர் யார்? கர்த்தர் சொல்கிறபடி செய்கிறது எது? எந்த தேசம் இரத்தத்தினால் தீட்டுப்பட்டது? தாவீது தன் கண்களுக்கு முன் வைக்காதது என்ன? தேவனை பார்த்து கலங்கியது எது? தாவீது கொடுமைகளையும் சண்டைகளையும் எங்கே பார்த்தார்? குளத்தை நிரப்புகிறது எது? கர்த்தர் வெளிச்சத்தை யாருக்கு விதைத்திருக்கிறார்? கர்த்தர் இருளால் எதை படைத்தார்? நீதிமான் எதை கேட்டால் பயப்பட மாட்டான்? தேவன் புல்லை ஏன் முளைக்க செய்கிறார்? எருசலேமை சுற்றி என்ன இருக்கிறது? எவ்விரண்டும் கர்த்தருக்கு சரியாயிருக்கிறது? கர்த்தர் யாரை அநேக முறை விடுவித்தார்? ஒரு மூடன் தேவனிடத்தில் இருப்பவைகளில் எவைகளை உணரமாட்டான்? கர்த்தர் எதிலே சந்தோஷப்படுகிறார்? மனுஷனின் முகத்தை கலையாக்குவது எது? எல்லாருக்கும் ஒரு புதுமை போல் இருந்தவர் யார்? கர்த்தர் எவர்களை காற்றாய் பண்ணுகிறார்? ஐந்தாம் பகுதி. பொதுவான கேள்விகள். எந்த தேசத்தில் குதிரைகள் அதிகம்? கோல் மற்றும் மிலாறுகளால் அடிக்கப்படும் உணவுப் பொருட்கள் என்ன? இஸ்ரவேலுக்கு விரோதியாக மாறினது யார்? இஸ்ரவேல் ஜனங்கள் எதை செய்வதில் ஞானவான்கள்? இது அடித்தால் அது விலகும், அவை என்ன? தாவீதின் குடும்பத்தினர் எவர்களுக்கு கர்த்தரின் தூதனை போல் இருக்கிறார்கள்? பாடுபவர்களுக்கும் இசை இசைப்பவர்களுக்கும் சமமானவர் யார்?
இவைகளுக்கு அவர்கள் பொறுப்பு. ஆனாலும் இவைகளின் மேல் அவர்களுக்கு இரக்கமில்லை. இவைகள் என்ன? அவர்கள் யார்? எவ்வளவு இருந்தாலும் இவனுக்கு திருப்தி இல்லை. இவன் யார்? ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் 2 மடங்கு அதிகம். அது யாருக்கு? சிறைச்சாலையிலிருந்து வந்தவர்கள் எதை கட்டினார்கள்? கண்ணால் பார்க்க முடியாது, கையால் தொட முடியாது. ஆனாலும் அதை மேய்ந்தது யார்? அவை என்ன? கண்ணில்லாதவருக்கு கண்ணாய் இருந்தது யார்? ஒரு பூச்சி செய்கிறதை போல செய்தார்கள், ஆனால் அவைகளால் பயனில்லை. அது என்ன? மணமகன் எங்கிருந்து புறப்பட்டு வர வேண்டும்? ஆராதனையை அவர்கள் இங்கேயும் இவர்கள் அங்கேயும் செய்வார்கள். அவர்கள் யார்? ராஜா எதில் மயக்கம் கொள்வார்? தானும் தன் குடும்பமும் பாவம் செய்ததாக கர்த்தரிடத்தில் சொன்னவன் யார்? ஒரு தீர்க்கதரிசியிடம் அழியாதது எது? இவர்கள் பேசினால் கர்த்தர் கவனிக்கிறார். அவர்கள் யார்? ஒரே காலத்தில் ஆசரித்த 2 பண்டிகைகள் எது? நீதி, ரட்சிப்பு, தாழ்மை இம்மூன்றுக்கும் பொருத்தமானவர் யாருடைய ராஜா? விக்கிரகத்தோடு இணைந்திருப்பவன் யார்? அமளி, ஆர்ப்பரிப்பு, எக்காளம் இவைகளோடு சாகிறவர்கள் யார்? பாலையும் திராட்சரசத்தையும் சேர்த்து பருகினவர் யார்? கர்த்தரிடத்தில் எது மிக பெரியதாய் இருக்கிறது? பூமியில் எது விளையாது? கர்த்தரிடத்தில் இது செல்லாது. எதுவுமே தெரியாதவர்கள் யார்? சாதாரணமாக இது பாரமாகத்தான் இருக்கும். ஆனாலும் இன்னும் நகர முடியாதபடிக்கு கர்த்தர் யாருடையதை எதை பாரமாக மாற்றினார்? ஆறாம் பகுதி வேதாகம கணக்கு. வசன ஆதாரத்துடன் கணக்கு வழி எழுதி பதில் எழுதினால் மட்டுமே முழு மதிப்பெண் வழங்கப்படும். வம்சங்களின் தலைவருள் சிலர் எருசலேமிலுள்ள ஆலயத்திற்கு வந்தபோது திருப்பணி பொக்கிஷத்திற்கு கொடுத்த தங்க காசிலிருந்து நப்தலி புத்திரரில் பரிசையும் ஈட்டியும் பிடித்தவர்களோடு இருந்தவர்களின் எண்ணிக்கையை கழித்து வரும் எண்ணோடு அபிசாயி உப்பு பள்ளத்தாக்கில் முறியடித்த ஏதோமியரின் எண்ணிக்கையை கூட்டி வரும் எண்ணால் யோப்பின் பின்னிலைமையில் கர்த்தரால் உண்டான ஏர்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கும் எண் எதை குறிக்கிறது?
ராஜாவாகிய சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை பிரதிஷ்டை செய்தபோது பலியிட்ட மாடுகளின் எண்ணிக்கையிலிருந்து இஸ்ரவேல் கோத்திரங்கள் தேசத்தை சுதந்தரிக்கும்படி சீட்டு போட்டு பங்கிட்ட தேசத்திற்கு போக தெற்கு புறத்தில் கொடுக்கப்பட்ட கோலின் அளவை கூட்டி ஆசா கொள்ளையிட்டவைகளில் பலியிட்ட ஆடுகளின் எண்ணிக்கையை கழித்து வரும் எண்ணை யோனதானுடைய குமாரனோடே கூட இருந்த ஆண் மக்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் வரும் எண் எதை குறிக்கிறது? ஏழாம் பகுதி குறுக்கெழுத்து போட்டி. கட்டம் வரைந்து கட்டத்துக்குள் பதில்கள் எழுத வேண்டும். கேள்வி நம்பர் எழுதி வசன ஆதாரம் தனியாக எழுத வேண்டும். இடமிருந்து வலம். இந்த ஊர் வயல்கள் வாடி போயின. இவள் தன் கைகளை விரிக்கிறாள். வலமிருந்து இடம். தோதோவின் ஊர். தாவீது நகரத்தை கட்டுகையில் இதில் தொடங்கி சுற்றிலும் கட்டினான். இங்கே கர்த்தர் தீ கொளுத்துவார். மேலிருந்து கீழ். அழும்படி கீர் பட்டணத்தார் இங்கே போகிறார்கள். இது பாழாகும். கீழிருந்து மேல். இது 3 நாள் பிரயாண நகரம். இது கர்த்தருடைய சிங்காசனம். குறுக்கே இடமிருந்து வலம். எகிப்தியரின் ஜனன தேசம் இது.